அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் இயங்கும் கூட்டுறவு சங்கங்களில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் உறுப்பினர் சேர்க்கையும் தேர்தல்களும் முறையாக நடக்கவில்லை என கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் சட்டப்பேரவையில் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், அதிமுக ஆட்சியில் இரண்டு புள்ளி நான்கு ஆறு கோடி உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டனர். அதில் இயற்கை மரணம் அடைந்த இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று லட்சம் பேர், தகுதி இல்லாத முப்பத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு லட்சம் பேர் மற்றும் பங்களிப்பு தொகை செலுத்தாததும் சட்ட வரம்புக்கு வெளியே உள்ள இருபத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று லட்சம் பேர் என மொத்தம் எண்பத்தி ஏழு லட்சம் பேர் உறுப்பினராக இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். தற்போது தகுதியுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது கோடியாக உள்ளது என்று தெரிவித்தார். இது தொடர்ந்து இதைத் தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவை அடிப்படையாக கொண்டு அனைத்து கூட்டுறவு சங்கங்களிலும் உறுப்பினர்களின் ஆதார் மற்றும் குடும்ப அட்டை விவரங்களை சேகரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை தொன்னூற்றி ஏழு புள்ளி எட்டு மூன்று லட்சம் உறுப்பினர்களின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள உறுப்பினர்களின் தகவல்களும் சேகரிக்கப்பட்டவுடன் கூட்டுறவு சங்க தேர்தல்கள் நடத்தப்படும் என்று கூறினார்.